ஏ குரங்கு, என்ன பண்ணிட்டு இருக்க? எந்த ஆகும் பர்த்டே கிஃப்ட்டு?
என்ன அது பொம்மையா?
பொம்மைலாம் இல்லை இது. உனக்கு உங்கள் அப்பா எவ்வளோ பிடிக்கும்?
அப்புறம் நிறைய பிடிக்கும்.
உங்கள் அப்பா ரொம்ப பிடிக்குமா? உங்கள் அப்பாவே செஞ்சு வாங்கினது.
ஆமா. இங்க வாடி மாப்பிள்ள.
என்ன
இதெல்லாம் விடு, கிஃப்ட் வாங்குறதுன்னா அப்புறம் வாங்கிக்கிறேன் மயிராண்டி. என் பர்த்டேக்கு எதுக்கு அபி நிவேதாவுனா வர சொல்லிக்கிட்டு இருக்க? நீ அவ்வளோ வர சொல்லாத பாத்துக்க. நான் பர்த்டேக்கு கேக்கும் வெட்ட மாட்டேன், ஒண்ணும் வெட்ட மாட்டேன்.
நீ வெட்டாட்டி போ, நான் வெட்டுவோம். நானும் அபியும் சேர்ந்து இருந்து வெட்டுவோம்.
சரி, அதுக்கு தானே வர சொல்ற, அதுக்கு தானே வர சொல்ற.
என்னடி வைக்கிற?
கட்டு மயிர கலப்பா போய்க்கலாம்.
சரி மாடி என் செல்லம் இல்லை, என் பப்புளு இல்லை, என் அம்மு இல்லை, நிவேதா மட்டும் கூப்பிட்டுக்கிறேன், அபி கூட வேணாம்.
எனக்கு வேணாம் கிஃப்ட் வேணாம், ஒண்ணும் வேணாம். ஆ மயிறு ஆ முகரேன் பாரு.
உங்கள் அப்பா ஒரு
இது எங்க அப்பாவா? இது எங்க அப்பாவாடா? உங்க அப்பாவாடா?
உங்க அப்பா தாண்டி இது. இந்த அப்பாவோட கியூட்டாக தான் இருக்கு,
ஏய் இல்லடா, ஆனா அழகா தான்டா இருக்கு, கியூட்டா.
நல்லா இருக்குல்ல? உனக்கு தேடி பிடிச்சி வாங்கினா தெரியுமில.
தேடி பிடிச்சி வாங்கினா சரி, அதுக்காக எங்க அப்பாவை கம்பேர் பண்ணுவேன் பொம்மையோட.
ஏ உங்க அப் ஏன் சாரி, என்ன உங்கள் அப்பாவை கம்பேர் பண்ணிட்டேன், சாரி. என்னடி கிளம்பிட்டியா?
ஆமாடா கம்னாட்டி.
இப்போ என்ன வீட்டுக்கு போறியா?
ஆ எதுக்கு
சரி நின்று, நான் போயிட்டு பார்சல் வந்திருக்கு உனக்கு ஆர்டர் போட்டது.
சும்மா சும்மா எதுக்கு நீ பார்சல் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்க?
ரெண்டாவது கிஃப்டடி, இருடி.
சரி இப்ப எதுக்கு நீ இப்படி வாங்கிட்டு இருக்கணும்? நீ வாங்கணும்னு சொன்னா
ஏய் என் பர்த்டேக்கு நீ எவ்வளோ செஞ்சிருக்க, மே மோர மாரி பண்ணாத இரு. நான்
ஓ அதனால நீங்க திரும்பி செய்றீங்களா?
சரி நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஏ லூஸு, அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினது.
நீ காசுக்கு பிடிச்ச கேடு தனமா பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா?
சரி இப்போ என்ன இப்போ?
எதுக்குடா இது தேவையில்லாம ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்க?
சரி நின்று, நீ இங்கே நின்று, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். மாடிக்கு வந்துடு, மாடியிலே நின்று வந்துடுறேன். நான் அங்கே எடுத்து வந்துடுறேன் மாடிக்கு. ஆ என்ன?
சரி இங்க வாடி மாப்பிள்ள. இதெல்லாம் விடு, கிஃப்ட் வாங்குறதுன்னா அப்புறம் வாங்கிக்கிறேன் மயிராண்டி. என் பர்த்டேக்கு எதுக்கு அபி நிவேதாவுனா வர சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ இருபத்தி ரெண்டாந்தேதி வர சொன்னேன் நான் இப்போ உனக்கு.
இப்ப வர சொல்லிட்டு ஏன் என்னோட இருக்குன்னு சொல்லிட்டு அவளுங்களோட பர்த்டேக்கு நான் உன்னை கூப்பிட சொன்னேனா?
ஏ பர்த்டேக்கு தேடி கூப்பிட்டேன் உன் பர்த்டேக்கு.
நான் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண மாட்டேன்னா?
ஏ அவள் வந்தாண்டி கொஞ்சம் இது இதுப்பாக இருக்கும்.
ஆஹ் உனக்கு இருக்கும்டா, உனக்கு கிதுகிதுப்பா இருக்கும்.
என்ன ஓரா பண்ணாத, கொன்றுவேன்.
ஆஹ் நீ அவ்வளோ வர சொல்லாத பாத்துக்க. நான் பர்த்டேக்கு கேக்கும் வெட்ட மாட்டேன், ஒண்ணும் வெட்ட மாட்டேன்.
நீ வெட்டாட்டி போ, நான் வெட்டுவோம். நானும் அபியும் சேர்ந்து இருந்து வெட்டுவோம்.
சரி அதுக்கு தானே வர சொல்ற, அதுக்கு தானே வர சொல்ற.
என்னடி வைக்கிற?
கட்டு மயிர கலப்பா போய்க்கலாம்.
சரி மாடி என் செல்லம் இல்லை, என் பப்புளு இல்லை, என் அம்மு இல்லை, நிவேதா மட்டும் கூப்பிட்டுக்கிறேன், அபி கூட வேணாம்.
எனக்கு வேணாம் கிஃப்ட் வேணாம், ஒண்ணும் வேணாம். ஆஹ் மயிறு ஆஹ் முகரேன் பாரு.
நிவேதா மட்டும் வரட்டும்.
பேசாம போடா நீ, எனக்கு சத்தியமா கிஃப்ட் வேணாம், போயிரு.
என்ன பண்ணுவ? அண்டர்டேக்கர் போட்டுருவேன். சரி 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 போயிட்டு வாங்கிட்டு சரி கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், எடுத்துகிட்டு வந்துடுறாரு.
அட்டிப்பியா? ஓ வேணாம், எனக்கு வேணாம் கிஃப்ட் வேணாம்.
அங்கே போயிட்டு வாங்கிட்டு வரணும். ஐயையோ செத்துறமுல இருக்கு. போயிடாத போயிடாத, நான் வந்து வேறு கிரிக்கெட் விளாட போகணும்.
போடா சனியனே. என்னது?
சரி நான் ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
போய் தொலை.
ஓகே போயிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன். ஹலோ நண்பா, நம்பி தான், எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். தக்காளிக்கு இது செகண்ட் கிஃப்ட்டுங்க, ஆர்டர் போட்டேன்.
Few moments later.
என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில. தக்காளி கீழே ஆளை காணும், மாடியில் தான் நிற்பா.
ஏ குரங்கு, என்ன பண்ணிட்டு இருக்க? எந்த ஆகும் பர்த்டே கிஃப்ட்டு
என்ன அது பொம்மையா?
எப்படி கரெக்டாக அடிச்ச?
பொம்மையா?
ஆமாம், பொம்மைடா, பொம்மைலாம் இல்லை இது. உனக்கு உங்கள் அப்பா எவ்வளோ பிடிக்கும்?
அப்புறம் நிறைய பிடிக்கும்.
உங்கள் அப்பா ரொம்ப பிடிக்குமா? உங்கள் அப்பாவே செஞ்சு வாங்கினது.
ஆமா. ஓ, நான் கேட்டேனே அந்த பொம்மையா? பொய் சொல்லாம சொல்றா.
உண்மையாடி, அதை ஓப்பன் பண்ணி பாரு, நீயே அசந்து போயிடுவ, ஆடி போயிடுவ.
ஏய் நிஜமாவா?
எவ்வளோ கஷ்டப்பட்டு திரும்ப ஆர்டர் போட்டேன். ச்சே, எனக்கு நீலாம் கை கொடுக்கணும், கை கொடு ஃபஸ்ட்டு.
ஏய் இரு, நான் ஓபன் பண்ணிட்டு கை கொடுக்குறேன்.
நீ இப்போயே கை கொடுத்துக்க, அப்போ தான் ஓப்பன் பண்ண நல்லாயிருக்கும்.
ஏய் பொய் சொல்லாம சொல்லு.
நீ ஓப்பன் பண்ணி பாரு, உன் பர்த்டேக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக கிஃப்ட் உங்கள் அப்பாவே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தது தெரியுமா? கிழிச்சு விடாதே, உங்கள் அப்பா தலைகளை வெட்டிட போகுது.
இரு, இந்த புடிச்சுக்கோ. நான் தான் நிப்பேன், நான் தான் நிப்பேன்.
வேணாம் வேணாம், நானே பிச்சு தொலை சனியனே.
இத முடி.
இங்கே இது செகண்ட் கிஃப்ட், நாளைக்கு ஒரு கிஃப்ட் வந்துடும். கையே வெட்டிக்காதடி, உங்கள் அப்பா வேற இருக்காரு. இந்த பிச்சு பார், தெரியும்
இந்த புடி, இந்த புயலு.
இதுக்கு ஒரு ஆளா? இப்பயே சொல்லு, அப்பா பார்த்தா எனக்கு ஆடி போயிடக்கூடாது, சத்தியம் பண்ணு.
நீ ஃபர்ஸ்ட் நான் பாக்குறேன், இது அப்பா மாதிரியே எனக்கு தெரியல.
ஏ உங்கள் அப் நீ தானே ஆசையை கேட்டா பர்த்டேக்கு உங்கள் அப்பாவோட உருவம் வேணும்னு.
நீ இருடி, இருடா கம்நாட்டி பேல. நீ என்ன, இது என்ன நான் பார்க்க தானே போறேன்.
இங்கே இங்கேருந்து கிழிக்கணும், இப்படி நானே கிழிக்கணும் பாரு.
நானு நானு
இங்கே இருக்கு சரி, இப்படி வச்சு கிளியா, இப்படி இங்கே கிளி. ஆ எடு கிளி. உங்கள் அப்பா உருவம்,
இது எங்க அப்பாவா? இது எங்க அப்பாவாடா? உங்க அப்பாவாடா?
உங்க அப்பா தாண்டி இது.
ம்
ஏய் உங்க அப்பா, சாரி, மன்னி மன்னிச்சுக்க, இது அப்பாவோட க்யூட்டாக தான் இருக்கு.
ஏய் இல்லடா, ஆனா அழகா தான்டா இருக்கு, கியூட்டா.
நல்லா இருக்குல்ல? உன்னை தேடி பிடிச்சி வாங்கினா தெரியுமில.
தேடி பிடிச்சு வாங்கணும் சரி, அதுக்காக எங்க அப்பாவை கம்பேர் பண்ணுவேன் பொம்மையோட.
ஏ உங்க அப் ஏன் சாரி, என்ன உங்க அப்பாவை கம்பேர் பண்ணிட்டேன், சாரி.
ஆனா அழகா இருக்குடா. ரொம்ப thanks.
சரி, நிவேதா கூப்பிடுவோமா வேணாமா? ஏ என்னடி இங்கே வாடி, என்னடி தேடுற? ஏ பொம்மையை போட்டுறாதடி, அது உங்க அப்பாடி, உங்க அப்
தூக்கி கிஃப்ட்னு குடுக்க, கிஃப்டா கொடுத்த. என்ன அப்பா போடன்ற அடுத்து எங்க அப்பாவை கம்பேர் பண்ணி பேசாத.
சரி ஏ அதை ஏன் கிட்ட சொல்லு, உங்க சாரி ஏனே அப்படின்னு சொல்லு. சாரி ஏனே, உங்க அப்பா கம்பேர் பண்ணிட்டது.
என் போடா, அடிச்சிருவேன்.
என்ன இப்போ ஓவரா பண்ணிட்டு இருக்க?
ஆ, என் பர்த்டேக்கு யாருமே வேணாம், நான் கொண்டாடல.
ஏன் நிவேதா கூப்பிடுவோம்.
அரவிந்தே, நீ மண்டையை காய விடுறடா, பேசாம இருந்துரு.
என்ன என்னது ஓவரா பண்ணிட்டு இருக்க?
கிஃப்ட்னு பார்க்க மாட்டேன், தூக்கி குப்பையில போட்டுருவேன்.
எனக்கு போடுறி. என்ன அண்டர்டேக்கர் சோக்ஸ்லாம் பாரு பார்த்துருக்கேன், அண்டர்டேக்கர் சோக்ஸ்லாம் பாரு.
ஓ அப்படியா? விட்டுடா.
உன்னை இங்கேயே கொலை பண்ணிட்டேன்னா நாளைக்கு பர்த்டே கொண்டாட முடியாது.
மட்டும் என்ன
ஏ ஏன் ஏனை போட்டுறாதடி, ஐயோ அது தூக்க விட தெம்பு இல்லை.
வெயிட்டா இருக்கு,
சரி வா. சரி நாளைக்கு ஒரு பிடிச்சிருக்குல உனக்கு, இன்னொரு நாளைக்கு ஒரு கிஃப்ட்டு, நாளைக்கு ஒரு கிஃப்ட் இருக்கும்.
பிடிச்சிருக்கு. நீ தேவையில்லாத செலவு மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏ போடி, உனக்கு செலவு பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறேன் வா. ஏன் இப்போ அப்படியே அந்த அடிக்க தானே அப்படியே அந்த உனக்கு கொன்றுவேன் பட்டு. ஓகே, இந்த வீடியோ எவ்வளோ முடிச்சிருக்கேன். நாளைக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்போம். Love you all, take care, bye.